அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்று வளர்ப்பிறை அஷ்டமியும் ஒன்றுங்க. வளர்ப்பிறை அஷ்டமிங்கிறது ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாட்டிற்கு உகந்த நாளாக கருதப்படுது. மேலும் செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் உகந்த நாளாக கருதப்படுது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு தெரிந்த விஷயம்தான். இன்னைக்கு இன்னொரு சிறப்பும் உண்டுங்க. இது குறித்து காலையிலேயே ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். ஒரு சிறப்பான ஒரு செடியை இன்னைக்கு பார்த்தீங்கன்னா விட்டுறாதீங்க அப்படின்னு வந்து சொல்லி போட்டிருந்தேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பாருங்க. அந்த செடியை எங்கே பார்த்தாலும் பணம் சேர்வதற்குண்டான தாந்திரிக முறை செய்து காட்டி இருப்பேன். அதை நீங்கள் உடனே செஞ்சுருங்க. இன்னைக்கே செய்யும்போது கண்டிப்பாக அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். ஒருவேளை இன்னைக்கு உங்களால் செய்ய முடியலை, செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கிறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் வெள்ளிக்கிழமை நாளில் அந்த பரிகாரத்தை செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பணம் கோடி கோடியாக சேரும். இன்னைக்கு என்ன அற்புத நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வசந்த நவராத்திரியில் வரக்கூடிய அஷ்டமி திதி. அதாவது இதை வந்து நம்ம அசோகாஷ்டமி அப்படின்னு வந்து சொல்லுவோம். அசோகம் அப்படின்னு அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சோகம் அப்படின்னா கவலை, துன்பம், இதெல்லாம். அசோகம் அப்படிங்கிறது கவலைகள் இல்லாத, துன்பங்கள் இல்லாத அப்படின்னு அர்த்தம். மருதாணி செடிக்கு வடமொழியில அசோக அப்படிங்கிற ஒரு பெயர் வந்து உண்டுங்க. ராவணன் வந்து சீதாதேவியை கடத்திட்டு போனம்போது அங்கே அசோக வனத்துல தான் வைத்திருந்தாங்க. இதெல்லாம் வந்து உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச கதை தான். அப்போ வந்து தன்னுடைய சோகங்களை எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது மருதாணி செடி அதை கேட்டு ஆறுதல் அளிக்கிற மாதிரி அதனுடைய இலைகளையும் கிளைகளையும் வந்து அசைச்சிருந்திருக்குது. இதை பார்த்து மகிழ்ந்த சீதாதேவி மருதாணி செடிக்கு இந்த வரத்தை வந்து கொடுத்துருக்காங்க. யார் ஒருத்தங்க உன்னைய கையில வச்சுக்கிறாங்களோ, மேலும் பூஜைக்கு பயன்படுத்துறாங்களோ, உன்னை வீட்டில் வச்சு வளர்த்துறாங்களோ, தினமும் நீர் ஊற்றுறாங்களோ, பூஜை செய்கிறாங்களோ, அவங்க வீட்டில் எல்லாம் வற்றாத செல்வம் ஊற்றெடுக்கும். மகாலட்சுமி தாயாரின் அம்சமான நான் அங்கே நிரந்தரமாக குடியிருப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு வரம் கொடுத்துருக்குறாங்க. அன்றிலிருந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் பிரியமான செடியாகவே இந்த மருதாணி செடி வந்து மாறி இருக்குது. அந்த மாதிரி வரத்தை மருதாணி செடி கிடைக்க பெற்ற நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அசோகாஷ்டமி நாளை வந்து சொல்லலாம். பணம் சேர்வதற்குண்டான நிறைய தாந்திரிக பரிகாரங்கள் வந்து நம்ம சேனல்ல பார்த்துருப்பீங்க. அதில் வந்து நான் மருதாணி குச்சியை வச்சோம், மருதாணி இலையை வச்சோம், மருதாணி பூக்களை வச்சோம் நிறைய பரிகாரங்கள் வந்து செஞ்சு காட்டியிருப்பேன். ஏன்னா மகாலட்சுமிக்கு மிகவும் பிரியமான இலை அப்படின்னு பார்க்கும்போது இந்த மருதாணி இலைகளை வந்து சொல்லலாம். அதை நம்ம பூஜைக்கு பயன்படுத்தும் போதும் அர்ச்சனை செய்ய பயன்படுத்தும் போதும் கண்டிப்பாக நம்ம வீட்டில் செல்வ நிலை உயரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. இன்னுமே பார்த்தீங்கன்னா நிறைய கல்யாண வீடுகளில் முதல் நாளே வந்து ஏன் கையில் நல்லா மருதாணி வச்சுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையில எந்த கவலையும் வரக்கூடாது, எந்த துன்பங்களும் நேரக்கூடாது. மேலும் அந்த பெண் போறாங்க இல்லையா புகுந்த வீடு, அந்த வீட்டில் என்றைக்குமே வற்றாத செல்வ வளம் ஊற்றெடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் மகாலட்சுமியின் அம்சமான இந்த மருதாணி இலைகளை அவங்க கையில் வந்து பூசி இருக்காங்க. மேலும் எல்லா சுப நிகழ்ச்சிகளுக்கும் இந்த மருதாணி இலையை வந்து பயன்படுத்துவாங்க. சாதாரணமாக இந்த மருதாணி இலைகளை பயன்படுத்துறதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நாள் வழிபாட்டிற்கு தான் பயன்படுத்துவோம். ஆனால் இன்று அதுவும் செவ்வாய்க்கிழமை அஷ்டமி திதி இருக்குது இல்லையா, இந்த அஷ்டமி திதி அப்படிங்கிறது அஷ்டலட்சுமி வழிபாட்டிற்கு உகந்த நாளாகவும் கருதப்படுது. மேலும் வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது எவ்வளவு சிறப்பு வாய்ந்ததோ அதே சிறப்பு தான் செவ்வாய்க்கிழமையும் மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கு சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. எப்பவுமே மற்ற நாட்களில் தீபம் ஏற்றாத பெண்கள் கூட வெள்ளி செவ்வாய் ரெண்டு நாள்லையும் வீட்டில் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்வாங்க. நானும் நிறைய பரிகார வீடியோக்களில் வந்து சொல்லியிருக்கிறேன். இந்த ரெண்டு நாள்லையும் முடிஞ்ச அளவுக்கு நெய் தீபமாக வீட்டில் ஏற்றுங்க, செல்வம் வந்து அதிகரிக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். இப்படி மகாலட்சுமிக்கு உகந்த இந்த சிறப்பு வாய்ந்த கிழமையிலேயே இந்த அசோகாஷ்டமி வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புன்னே சொல்லலாம். அதனால இன்று இரவுக்குள்ள நீங்க வீட்டில் எப்படி தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சீங்கனாலும் சரி, கூடவே இந்த ஒரு தீபத்தையும் ஏற்றுங்க. கூடவே நான் சொல்ற இன்னொரு முறையும் வந்துட்டு நீங்க ஃபாலோ பண்ணுங்க. இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கைப்பிடி அளவு மருதாணி இலைகள் வந்து தேவைப்படுதுங்க. இன்னைக்கு மருதாணியை கொண்டு நம்ம என்ன பரிகாரம் செஞ்சாலும் கண்டிப்பா வந்து உடனடி பலன் கிடைக்கும். நீங்க எந்த பரிகாரமுமே செய்யலினாலும் இன்னைக்கு கையில மருதாணி இலை கிடைச்சிச்சுன்னா அதை நீங்க அரைச்சு பூசிக்கிட்டீங்கன்னா கூட மகாலட்சுமி தாயாரினுடைய அனுகிரகம் உங்களுக்கு முழுவதுமா கிடைக்கும். மேலும் இன்னைக்கு மருதாணி செடியை பார்த்தீங்க அப்படின்னாவே கோடி புண்ணியம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால வந்து ஒரு கைப்பிடி அளவு நீங்க பறிச்சுட்டு வந்து வச்சுக்கோங்க. உங்க வீட்டுல இல்லை அப்படிங்கும்போது வேற எங்கேயாவது கிடைச்சிச்சுன்னா அங்க கூட நீங்க பறிச்சுட்டு வந்து வச்சுக்கலாம். இது போல மருதாணி இலையே கிடைக்கலங்கும் போது இந்த மெஹந்தி பவுடர் இருக்குது பாருங்க, அதையாவது இன்னைக்கு நீங்க கையில வச்சுக்கோங்க. ஆனா தீபம் ஏற்றவங்க வந்து அந்த பொடியை பயன்படுத்தாதீங்க. இந்த இலையை பறிச்சுட்டு வந்து நல்லா கழுவிக்கோங்க, சுத்தம் பண்ணிக்கோங்க. ஒரு தட்டை எடுத்துக்கோங்க, அதுல மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. நடுவுல வந்துட்டு இந்த மருதாணி இலைகளை பரப்பி வைங்க. நடுவுல ஒரே ஒரு அகல் விளக்கு வைங்க. அந்த அகல் விளக்குக்கும் வந்து மஞ்சள் குங்குமம் இட்டுக்கோங்க. உள்ள வந்து கட்டாயம் நெய் வந்து ஊற்றுங்க. நெய் தீபமா ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வெறும் மருதாணி தீபமா ஏற்றாம இது கூட ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, சிறிதளவு பச்சை கற்பூரம், சிறிது சில்லறை காசுகள், வெள்ளி காயின் ஏதாவது இருந்துச்சுன்னா வைங்க, தங்க மோதிரம் ஏதாவது இருந்தா வைங்க. இப்படியெல்லாம் வந்து உங்களால் என்னென்னவெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் சேர்த்து இந்த மருதாணி தீபம் ஏற்றும் போது பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து செல்வமும் சேரும், நகையும் சேரும். முடிஞ்சா இன்னைக்கு உங்கள் வீட்டில் வந்துட்டு இந்த வெள்ளியில் சின்னதாக வந்துட்டு அஷ்டலட்சுமி விளக்கோ காமாட்சி அம்மன் விளக்கோ இருக்கும் இல்லையா, அது இன்னைக்கு நீங்கள் வீட்டு கபோர்டில் வச்சுருக்கீங்க இல்லை பீரோவில் வச்சுருக்கீங்க போது இன்னைக்கு நீங்கள் அதை எடுத்து வச்சு அதில் தீபம் ஊற்றி ஏற்றுவது அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். இது போல் ஏற்றிய பிறகு அதில் தட்டில் வச்சிருக்கிற அந்த பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, காசு இதெல்லாம் எடுத்துட்டு நீங்கள் பணம் வைக்கக்கூடிய பீரோலையோ ஹேண்ட்பேக்லேயோ உங்களுடைய பர்ஸ்லேயோ வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க.
இந்த மருதாணி இலை இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து நல்லா நிழல்லையே வந்துட்டு நீங்கள் உலர்த்தி வைங்க. வெயிலில் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ அடிக்கிற வெயிலுக்கு இது வீட்டில் வச்சிங்கனாவே நல்லா ரெண்டு மூணு நாளில் நல்லா காஞ்சிடும். அதன் பிறகு இதை நீங்கள் நல்லா வந்து கையிலே கசக்குனீங்கனாலும் பவுடர் மாதிரி ஆயிரும். இல்லைன்னா மிக்சர் ஜாரில் போட்டு பவுடர் மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. எப்போவெல்லாம் வந்துட்டு வீட்டில் சாம்பிராணி தூபம் போடுறீங்களோ, அது செவ்வாய் வெள்ளி போடுற மாதிரி இருந்தாலும் சரி, ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை கூட போடுவாங்க. எப்போ போட்டிங்கனாலும் சரி, இந்த பொடியை கொஞ்சம் அதில் தூவி விட்டு உங்களுடைய வீட்டில் எல்லா ரூமுக்குமே வந்துட்டு காட்டுங்க. குறிப்பாக வந்து நீங்கள் நகை வைக்கும் இடம், பணம் வைக்கும் இடத்துல கண்டிப்பாக வந்துட்டு காட்டுங்க. அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நீங்கள் சாம்பிராணி தூபம் போடுறீங்க, அதாவது தணல் விறகெல்லாம் பயன்படுத்தி போடுறீங்க, இல்லை தேங்காய் ஓடு பயன்படுத்தி போடுறீங்க அப்படிங்கும்போது மருதாணி விதைகள் இருக்குது இல்லையா, அந்த விதைகள் கிடச்சிச்சின்னா அந்த விதைகளை நீங்கள் பொடி பண்ணி இந்த தூபத்தில் போட்டு வீடு முழுவதும் காட்டுறதும் ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். இல்லை எங்கள் வீட்டில் வந்து கப் சாம்பிராணி தான் இருக்குது, அதை தான் நாங்கள் பயன்படுத்துவோம் அப்படிங்கும்போது ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. ஒரு ரெண்டு மூணு மருதாணி விதைகளை எடுத்து அந்த கப்புக்கு நடுவில் வந்துட்டு நீங்கள் போட்டு விட்டிங்கனாவே போதும். அது எரிய எரிய இதனு சேர்ந்து எரிஞ்சு இதனுடைய நறுமணம் வீடு முழுவதுமே வந்து பரவும். மருதாணி விதைகள் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மருதாணி செடியே இருக்குன்னு வச்சுக்கோங்க யார் வீட்லையாவது. அங்கே பார்த்தீங்கன்னா அதில் விதைகள் நிறைய இருக்கும். நீங்கள் அவங்கக்கிட்ட பர்மிஷன் கேட்டு கூட பறிச்சுட்டு வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இல்லைன்னா வாய்ப்பு கிடைக்கும் போது ஆன்லைன்லேயோ இல்லை நாட்டு மருந்து கடைகள்லையோ போயிட்டு அந்த விதைகளை வாங்கிட்டு வந்து வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. எப்பவுமே நீங்கள் செவ்வாய் வெள்ளி தூபம் காட்டும் பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா கட்டாயம் ஒரு ரெண்டு மூன்று விதைகளையாவது அதில் பொடித்து நீங்கள் போட்டு தூபம் காட்டி பாருங்க. தன்னை போல உங்களுடைய வீட்டில் இருக்கிற எதிர்மறை சக்திகள் எல்லாம் விலகி நேர்மறை சக்தி அதிகரிக்கும். எங்கே நேர்மறை சக்தி அதிகரிக்குதோ அங்கே செல்வ வளமும் அதிகரிக்கும். நீங்கள் சொன்ன இந்த மருதாணி இலை தீபம், மருதாணி விதை தூபம் காட்டுறது இதெல்லாம் எங்களுக்கு ஏற்கனவே தெரியும், நாங்கள் செஞ்சுட்டு தான் இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இன்னைக்கு கண்டிப்பாக பண்ணுங்க. ஏன்னா சாதாரணமாக நம்ம வந்துட்டு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை அந்த மாதிரி பண்ணுவோம். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு மருதாணி இலைக்கு எப்படி இந்த வரம் கிடச்சிச்சோ அந்த நாளாகவே இருக்குது. அந்த நாளில் செய்யும்போது நமக்கு இன்னுமே அதிக பலன் கிடைக்கும். அதனால எல்லாருமே இன்றைய நாளை மிஸ் பண்ணாமல் செய்யுங்க. கண்டிப்பாக மகாலட்சுமி தாயார் உங்கள் வீட்டில் நிரந்தரமாக குடியிருப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.